பிரியா ராஜ் நாராயணன். புடலங்காயில நிறைய ரகங்கள் பத்தி ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறோம். இந்த புடலங்காயில் பாத்தீங்கன்னா அடர் பச்சையில வரி புடலங்காய் வந்து நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல வந்து நல்லா நீளமா வரக்கூடியது, ஒரு எப்படின்னா ஒரு 4 to 5 அடி வரக்கூடிய ரகமும் இருக்குது. குட்டையா ஒரு 2 அடியில வரக்கூடிய ரகம் இருக்கு. இந்த மாதிரி குள்ளமா வரக்கூடிய ரகங்களும் இருக்குது. இந்த பச்சை வெள்ளை வரி புடலையில சாதாரணமா நீங்க இந்த நேரத்துல எல்லாருமே புடலங்காய் பார்த்திருப்பீங்க. இது நார்மலா எல்லா பக்கமும் இது ஹைபிரிட்லயும் இருக்குது. நம்மளுடைய நாட்டு ரகமும் இதுல உண்டுங்க. இதுல வந்து 6 அடி வரக்கூடிய ரகமும் இருக்குது, 4 அடி வரக்கூடியது இருக்கு, 3 அடி குட்டையா வரக்கூடிய ரகமும் இந்த சாம்பல் நிறத்துல இருக்குதுங்க. இதுலயே நல்ல வெள்ளையா வரக்கூடிய ரகமும் இருக்குது. இப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த ரகம் பாத்தீங்கன்னா இது ஒரு வகையான பன்னீர் புடலை. பன்னீர் புடலை பத்தி ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறோம். பன்னீர் புடலைங்கிறது ஒரு நம்மளுடைய வெள்ளரிக்காய் இருக்கு பாத்தீங்களா? வெள்ளரிக்காய் நல்லா முத்தி போச்சுன்னா பெருசா இருந்தா எப்படி என்ன ஒரு நிறமா இருக்கும், அந்த மாதிரி ஒரு நிறத்துல பன்னீர் புடலை இருக்கும். பன்னீர் புடலையில இது இன்னொரு ரகங்க. அடர் பச்சையில அந்த வரி வரும், வரியிலையுமே பச்சை கலந்த மாதிரி வரி வரும். இப்ப இந்த வரிக்கு இந்த வரிக்குமே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ இந்த பச்சையில இந்த வெள்ளையில ஒரு பச்சை படிஞ்ச மாதிரி வரும். ஸோ இது ஒரு வகையான பன்னீர் புடலை. இது வந்து பச்சை வெள்ளை வரி புடலைங்க. ஸோ இதுக்கான வித்தியாசங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே சுவையில வந்து ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ரகங்கள். இந்த அடர் பச்சை ரகம் புடலங்காய் பூராமே கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த எண்ணெய் ஆயில் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எண்ணெயை ஊற்றலை, எண்ணெய் கம்மியாக ஊற்றினாலுமே அந்த எண்ணெய் பதம் அப்படியே பிரிஞ்சு வர மாதிரி தெரியும் இந்த புடலைங்கள்ல. ஏன்னா இது மாதிரி சொரக்காயில கூட அது மாதிரி உண்டு. அடர் பச்சையில டிண்ட் வரும், கருஞ்சுரைன்னு சொல்லுவாங்க. அந்த வகைகள் எல்லாமே அப்படிதான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த புடலை ரகமும் நல்ல சுவை உள்ளது. வீட்டு தோட்டங்கள்லையும் சரி, நீங்க நிலத்துல விவசாய நிலங்கள்லையுமே இதை நல்லாவே வளர்க்கலாம். இன்னொன்று, புடலங்காய் பொறுத்த வரைக்குமே நிறைய விதைகள் எல்லாம் சரியா உள்ள வைக்க மாட்டேங்குது அப்படிலாம் நிறைய சொல்றாங்க. காய் பெருசா இருக்குங்க, 6 விதை 5 விதை தான் வச்சிருக்குது அப்படின்னா அந்த திசுக்கள் சரியா உருவாகாம இருக்கும். ஸோ அப்ப நம்ம இடத்துல வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி இருந்தது அப்படின்னா அந்த விதைகள் வந்து சரியா உருவாகாம ரொம்ப கம்மியா அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதில் மட்டும் கவனம் செலுத்திக்கோங்க. அந்த மாதிரி சூழல் இருந்தா கூட அப்படியாகும். இது வந்து புடலங்கா அப்படின்னு மட்டும் கிடையாது, எந்த ரகமா இருந்தாலும் மிளகாயில கூட நல்லா காய் பார்த்தா நல்லா பெருசா நல்லா இருக்கும், பப்பியாலாம் இருக்கும் நிறைய மிளகாய்கள். ஆனா விதை சரியா உருவாகாம இருக்கும். அதுக்கு காரணம் இந்த சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறையால மட்டும்தான் இது. ஸோ அதை நிவர்த்தி பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, வெறும் நம்ம வெத்தலை பாக்கு போடுற சுண்ணாம்புல ஒரே ஒரு துளி எடுத்துட்டு அதை நல்லா தண்ணியில கரைச்சிட்டு மஞ்சத்தூள் தான் மஞ்சத்தூள் கூட போட்டுக்கிட்டு மேல் தெளிப்பு பண்ணலாம். இல்லைனால் வெறும் சுண்ணாம்பு மட்டும் ஒரே ஒரு துளி கலக்கினா போதும். தண்ணியில நல்லா கலக்கிட்டு மண்ணுக்கு நீங்க ஊத்துனீங்கன்னா போதும், அந்த கால்சியம் டெஃபிஷியன்சி இல்லாம இருக்கும். அப்படி பிரச்சனை இருந்தால் மட்டுமே இதை பயன்படுத்தலாம், இல்லைன்னா அது பயன்படுத்த தேவையில்லைங்க. நன்றி.